இப்பொழுது அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சி.ஆர். சரஸ்வதி நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணையறாங்க. அம்மா வணக்கம். நேற்று இரவிலிருந்தே தொடர்ந்து அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க.
ம்.
நீங்களும் மன வருத்தத்தில் தான் இருப்பீங்க. ஆனாலும் தற்போதைக்கு அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன கருத்தை நீங்க சொல்ல விரும்புறீங்க முதலமைச்சருடைய உடல்நிலை குறித்து?
கடவுள் அம்மா கூடவே இருப்பாரு, யாரும் கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கு ஒரு சின்ன அட்டாக் வந்தது, இம்மிடியட்டா டாக்டர்ஸ் வந்துட்டாங்க, எல்லாரும் கண்காணிச்சு ஒரு சின்ன ஆன்ஜியோ பண்ணியிருக்கு. இப்போ அம்மா ஐசியூக்கு வந்துட்டாங்க. நிச்சயமா அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, யாரும் கவலைப்படாதீங்க. ஆண்டவன் அம்மா கூட இருப்பாங்க. அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் இவ்வளோ நேரம் அங்கே தான் இருந்தேன், ஒன்றும் இல்லை. அம்மாவுக்கு வந்து நல்ல தீவிரமாக டாக்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த மாதிரி வந்ததுனால நமக்கு தொண்டர்களுக்கும் புரிஞ்சிருக்காது பாவம். ஏன்னா வார்டுக்கு வந்தாச்சு திடீர்னு அப்படின்னு கவலையே பட வேண்டாம். நல்லா இருக்காங்க அம்மா, நல்ல டாக்டர்ஸ் கூடவே இருக்காங்க, தீவிர கண்காணிப்பில் இருக்கிறாங்க. விரைவில் அம்மாவுக்கு வந்து நிச்சயமா மறுபடியும் நார்மல் வார்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. தயவு செஞ்சு கவலைப்பட வேண்டாம். இது என்னமோ ஒரு சின்ன திடீர்னு ஏற்பட்ட பிரச்சனை, ஆனால் டாக்டர்ஸ் உடனடியாக அட்டன் பண்ணி உடனே கேர் எடுத்து அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க, ஒன்றும் கவலையே பட வேண்டாம்.
மேடம், தற்பொழுது சின்ன ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க.
அவங்க வந்து இப்போதைக்கு எந்த வார்டில் இருக்காங்கிறது ஏதாவது தகவல் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா?
ஆமாம், இல்லை எப்படி ஆப்ரேஷன் அவர் ஐசியூவில் தானே இருப்பாங்க, ஐசியூவில் இருப்பாங்க.
ம் ஆ
இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல் புல்லட்டுன்னு உங்களுக்கு விரைவில் கொடுத்துருவாங்க என்ன பண்ணியிருக்கோன்னு.
ம்
அதனால ஒன்றும் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. அம்மாவுக்கு கடவுள் அம்மா கூடவே இருப்பார்.
ம்
அதனால் நம்மளோட கழக தொண்டர்களோட முகங்கள் கவலைகள் என்ன, நானும் அதில் ஒருத்தி, அந்த வேதனை எனக்கும் தெரியும்.
ம்
கண்டிப்பாக நம்ம அம்மா நம்ம கூடவே இருப்பாங்க, யாரும் கவலைப்பட வேண்டாம்,
தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்னதாக அவங்க அந்த இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டாங்க. ஆனால் நேற்றுக்கு வந்து இந்த மாதிரி திடீர்னு ஒரு சங்கடம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இப்போதைக்கு தொண்டர்கள் எல்லாமும் பொதுமக்கள் எல்லாமும் ரொம்பவே ஒரு விதமான பயத்துல ஒரு விதமான பதற்றத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் முதலமைச்சருடைய உடல்நிலையில தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவலை சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சருடைய அந்த உடல்நிலை குறித்து கேட்டு தெரிந்து கொள்வதற்காகவும் பார்ப்பதற்காகவும் அப்போலோ மருத்துவமனை முன்பாக இப்போ வரைக்கும் பல லட்சக்கணக்கான பலாயிரக்கணக்கான தொண்டர்கள் தொடர்ந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவன் அருளால அம்மா நல்லா இருக்காங்க, எப்பவும் நம்ம கூட அம்மா இருப்பாங்க, கவலையே பட வேண்டாம். நான் அதை தான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன், பதட்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். டாக்டர்ஸ் தீவிரமாக பார்த்துக்கிறாங்க அம்மாவை, ஒரு பிரச்சனையும் இல்லை, அம்மா நல்லா இருக்காங்க.